விகடன் பத்திரிகை தமிழகத்தின் இரண்டாவது பத்திரிகையும் பொதுமக்களால் மிகவும் விரும்பி படிக்கப்படும் பத்திரிகையும் ஆகும். இதற்கு ஐம்பத்தாறு லட்சம் வாசகர்கள் உள்ளனர். இலக்கியம், அரசியல், சினிமா, விளையாட்டு, கல்வி, வாணிகம் என பல துறைகளிலும் தனது கருத்தாக்கங்களை ஆனந்த விகடன் வெளிப்படுத்தி வருகிறது. இதனுடைய வளர்ச்சியாகவே இக்காலத்தில் அவற்றுக்கென தனி இதழ்களும் வெளிவரத் தொடங்கியுள்ளன. ஆனந்த விகடன் என்னும் தனி நிறுவனம் தற்போது விகடன் குழுமமாக செயல்பட்டு வருகிறது. யூத்புல் விகடன், மின்னிதழ் விகடன் போன்ற வெளியீடுகள் இணையதள வாசகர்களுக்கானவை. அவ்வப்போது இணைப்பு இதழ்களும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. புதுச்சேரி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், வேலூர் ஆகிய பகுதிகளுக்காக தற்போது என் விகடன் என்னும் புதிய இணைப்பும் வெளிவருகிறது. ஆனந்த விகடன் பூதூர் வைத்தியநாதையர் என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரியில் மாதாந்திர வெளியீடாக தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி டிசம்பர் இருபத்தேழு மாதத்துக்கான இதழ் நிதி சிக்கல்களால் வெளியிடப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ஜனவரியில் எஸ் எஸ் வாசன் வைத்தியநாதையரிடமிருந்து இதழின் உரிமைகளை வாங்கி பிப்ரவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு முதல் புதிய வடிவில் வெளியீட்டை மீண்டும் தொடங்கினார். பத்திரிகையின் தமிழ் மொழி பெயரில் ஆனந்த விகடன் உரிமையை வாங்கினார். மாத பத்திரிகையாக துவக்கப்பட்டு மாதம் இருமுறை ஆகி பின் மாதம் மும்முறை என்று வந்து பிறகு வார பத்திரிகையாக இதை உருவாக்கினார். விரைவில் விற்பனை உயர்ந்தது. ஆனந்த விகடன் வாயிலாக கல்கிரா கிருஷ்ணமூர்த்தி தமது எழுத்தாற்றலினால் தமிழ்நாட்டில் பரவலாக வாசகர்களையும் பத்திரிகையை ஆவலோடு எதிர்பார்த்து வரவேற்று படிக்கும் பழக்கத்தையும் அதிகரிக்கச் செய்தார். தொன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகும் ஆனந்த விகடன் வெற்றிகரமாக வெளிவந்து கொண்டுள்ளதை. மூத்த பத்திரிகையாளரும் ஊடகவியலாளருமான எஸ் பாலசுப்பிரமணியன் இரண்டாயிரத்து வரை கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் இதழின் ஆசிரியராகவும் நிர்வாக இயக்குநராகவும் வெளியீட்டாளராகவும் பணியாற்றினார். பாலசுப்பிரமணியன் அடுத்தடுத்த தலைமுறை பத்திரிகையாளர்கள் மற்றும் எழுத்தாளர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருந்தார். கடந்த முப்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் மாணவர் திட்டம் அல்லது மாணவர் இதழியல் திட்டத்தையும் அவர் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் விகடனின் வெளியீட்டாளராக பல சாதனைகள் புரிந்ததோடு ஜூனியர் விகடன் என்ற வாரம் இருமுறை தமிழ் புலனாய்வு இதழையும் அவர் தொடங்கினார். எஸ் எஸ் வாசனின் மகனான இவர் தனது மகன் பி சீனிவாசனிடம் பொறுப்பை ஒப்படைத்த பிறகு குழுவின் ஓய்வு பெற்ற தலைவராக தொடர்கிறார். வாழ்க்கையை மேலோட்டமாக பார்ப்பதும் வாழ்க்கையின் துன்ப துயரங்கள், ஏமாற்றங்கள், வெறுமை, வறட்சி முதலியவைகளை காண மறுப்பதும் பொதுவாக இனிமைகளையும் சுகங்களையும் கிளுகிளுப்பூட்டும் விஷயங்களையும் கதைப்பொருள் ஆக்குவதுமே விகட மனோபாவமாகவும் கல்கியின் நோக்கு ஆகவும் இருந்தது.
அவ்வழியில் அவரை பின்பற்றி எழுதுகிறவர்கள் பெரும் பலர் ஆயினர். இந்த ரக எழுத்து பொழுதுபோக்கு அம்சத்தையே வலியுறுத்தியது. விகடன் அரசியல் கருத்துக்களையும் முக்கியமாக தேசிய பார்வையில் காங்கிரஸ் கட்சியின் கொள்கைகளையும் செயல்களையும் பிரசாரப்படுத்தும் எழுத்துக்களை அந்த அந்த காலத்திய அதி விசேஷமான செய்திகளையும் சங்கீதம், சினிமா போன்ற கலை விஷயங்களையும் வெளியிட்டதுடன் கதைகளுக்கு அதிக இடமும் பழந்தமிழ் இலக்கியத்துக்கு ஒரு சில பக்கங்களும் ஒதுக்கியது. தொடர்கதையை வாசகர்களை வசீகரித்து விடாது பிடித்து வைத்திருக்கும் உத்தியாகவும் பத்திரிகையின் விற்பனையை வளர்க்க துணை புரியும் ஒரு சாதனமாகவும் ஆக்கியது என்று தன் கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார். புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் பலரையும் வாசகர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்த பெருமை ஆனந்த விகடனுக்கு உண்டு. குறிப்பாக ஆனந்த விகடனில் வெளியிடப்பெற்ற முத்திரை கதைகள் பல கதாசிரியர்களை தமிழ் வாசகர்களுக்கு அறிமுகம் செய்வித்தன. கார்ட்டூன் எனப்படும் கருத்தோவிய சித்திரங்களும் ஆனந்த விகடனில் பெயர் பெற்றவை.